வாங்க, ஆடி மாதம் அம்மன் ஸ்பெஷல் ரெசிபிஸ் பார்க்க போகலாமா? ஆடி இருபத்தி மூன்றாம் நாள் கருப்பு கவுனி அரிசி சர்க்கரை பொங்கல். நான் ஒரு டம்ளர் வந்து கருப்பு கவுனி அரிசி எடுத்திருக்கேன். அதில் நல்லா தண்ணி ஊற்றி நான் ஒரு எட்டு மணி நேரம் கிட்ட ஊற வச்சுக்கிறேன். எட்டு மணி நேரத்துக்கு அப்புறம் எடுத்துட்டு நல்லா ஒரு த்ரீ டைம்ஸ் கிட்ட நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிறேன். வாஷ் பண்ணி எடுத்த அரிசியை குக்கரில் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு டம்ளர் அரிசிக்கு அஞ்சு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன். அஞ்சு டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு குக்கர் விசில் போட்டுடுறேன். நான் ஒரு பத்து விசில் கிட்ட விட்டு எடுத்துக்கிறேன். ஒன்றரை டம்ளர் வெல்லம் எடுத்துக்கிறேன். ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒன்றரை டம்ளர் வெல்லம் எடுத்துக்கிறேன். அதை தண்ணி ஊற்றி கரைச்சி எடுத்துக்கிறேன். வெல்லம் இந்தளவு கரைஞ்சால் போதும், ஆஃப் பண்ணிடலாம். இப்போது கருப்பு கவுனி அரிசியை நான் ஒரு பத்து விசில் கிட்ட விட்டு எடுத்துக்கிறேன். ப்ரெஷர் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் குக்கர் ஓப்பன் பண்ணிக்கிறேன். பாருங்கள், நல்லா இந்த அளவுக்கு நல்லா வெந்து வரணும். இந்த ஸ்டேஜில் வெல்லத்தை வந்து வடிகட்டி ஆட் பண்ணிக்கிறேன். வெல்லத்துக்குடிய அரிசி வந்து இன்னும் நல்லா வெந்து வரட்டும். நம்மளுக்கு வெல்லத்துக்கூட வேகும்போது இன்னும் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். லைட்டாக சால்ட் ஆட் பண்ணிக்கிறேன். ஏலக்காய் ரெண்டு ஏலக்காய் ஆட் பண்ணிக்கிறேன்.
முந்திரி திராட்சையை வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கிறேன். முந்திரி முந்திரி பொரிஞ்சதுக்கப்புறம் திராட்சை ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ பாருங்கள், நல்லா கட்டியாயிடுச்சு ஓரளவுக்கு. வறுத்து வச்சுருக்க முந்திரியை ஆட் பண்ணிக்கலாம் நெய்யோட. ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிண்டி விட்டுக்கலாம். பேன்லே தேங்காவை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு அதையும் வறுத்து எடுத்துக்கிறேன். வறுத்த தேங்காவையும் ஆட் பண்ணி நல்லா கிண்டிக்கிறேன். ரொம்ப கட்டியாகவும் இறக்க வேணாம், இந்த ஸ்டேஜே கரெக்டாக இருக்கும். நம்மளுக்கு போக போக ரொம்ப கட்டியாகும். அவ்வளோதான், நம்மளோட கருப்பு கவுனி அரிசி சர்க்கரை பொங்கல் ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஆடி மாதம் அம்மன் டெய்லி ஸ்பெஷல் ரெசிபிஸ் பார்க்க என் சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Daily evening six o'clock என் கூட நீங்களும் அம்மனை வழிபடுங்க, நல்லதே நடக்கும்.